Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Rajbabu. Che Guevara, Fidel Castro, Karl Marx இவங்களை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? நேர்ல பாக்குறோம். நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மளோட காலத்திலேயே பாருங்க, நம்ம தலைமுறையோடு சேர்ந்து இவர்கள் அனைவரையும் மொத்தமாக சேர்த்த ஒரு புரட்சி போராளி வாழ்ந்துருக்காரு. யார் தெரியுங்களா? நம்ம ஏன் சொல்லணும், அதான் அவரே சொல்றாரு.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
இவர்தான், இவருக்கு இதுதான் வேலையே. தன்னை ஏதோ புரட்சி போராளி என்று நினைத்துக் கொண்டிருக்கும், உண்மையிலே பாருங்க, அவர் ஒரு தீய சக்தி என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலான முழுமையான காணொலி இது. கடந்த 27ஆம் தேதி அன்று தன்னை ஒரு புரட்சி போராளியாக நினைத்துக் கொண்டிருக்கும் இந்த தீய சக்தி தலைமையில் கூட்டப்பட்ட கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி விலை மதிப்பில்லாத 41 உயிர்களை பலி வாங்கிய அந்த கூட்டம். பலி வாங்கிச்சு. யார் பலி வாங்கினாங்க? ஏங்க, we stand with தளபதிங்க. எங்க அண்ணன், எங்க உசுறு, எங்க சொந்தம், எங்க சாமி, எங்க குலதெய்வம், பாவப்பட்ட இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த வந்த புரட்சியாளர். So we stand with Thalapathy always அப்படின்னு ஊருக்குள்ள இன்றைக்கும் பாருங்க, இந்த ஜாம்பிஸ் கூட்டம் வெக்கமான சூடு சொன்ன இல்லாம சுத்தின்னு இருக்காங்க இல்லைங்களா? அந்த சுத்துற கூட்டத்துக்காகத்தான் பாருங்க, இவர் வீடியோல உட்கார்ந்து 3 தினங்கள் கழித்து சோகம் பொங்கி தூங்கி எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா கேமராவுக்கு முன்னாடி உட்கார்ந்து சுத்தினாரு. அப்படி சுத்தின அந்த ரீல் வீடியோல எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த சோகம் தெரிந்தோ தெரியாமலையாவது அவர் கண்ணுல தெரியுதா? இல்லைங்களே. மாறாக வெறி, எப்படியாவது பதவிக்கு வந்துடணும், ஆட்சியை புடிச்சணும் அப்படின்ற ஒரு வெறியின் காரணமாகத்தான் பாருங்க அந்த வீடியோல முழுக்க முழுக்க பழிய தூக்கி முதல்வர் மேல போடுறாரு.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
தப்பு கிடையாது. இந்த மாதிரி புதுசா கட்சியை தொடங்குறவங்க ஆட்சியை பிடிப்பதற்காக, மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குவதற்காக ஆளுகின்ற அரசை எதிர்நோக்கி கை காட்டுறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அதுக்குன்னு ஒரு நேரம் வேண்டாமா, காலம் வேண்டாமா, இடம் வேண்டாமா? நான் கூட்டிய கட்சி கூட்டத்தில் இதை போல ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அது எப்படி நடந்ததுன்னு நம்ம விசாரிப்போம். ஆனால் இப்ப இந்த சமயத்துல எதுவும் யாரும் பாருங்க தேவையில்லாத வன்முறையை தூண்டுற மாதிரி பொருளியை கலப்பாதீங்க. சமூக வலைதளங்களை தேவையில்லாத செய்திகளை பதிவிடாதீங்க. என்னுடைய ஜாம்பிஸ் ரசிகர்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அரசாங்கம் பாருங்க குழு தான் போட்டிருக்காங்க இல்லைங்களா? எனக்காக மத்திய அரசு கிடையாது, என்டிஏ குழுவே வந்து இறங்கிருக்கு. என்ன முடிவு வருது விசாரணை இறுதியில் அப்படின்னு சொல்லி விலை மதிப்பில்லாத பறிபோன அந்த 41 உயிர்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யார் இந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து சதி பண்ணாங்கன்றதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இருந்தாலும் என் கட்சி கூட்டத்துல என் கட்சிக்காரங்களோட உயிர் பறி போயிருக்கு, இதற்கு நானே முழு பொறுப்புன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல பொறுப்பேத்துனாரா? இல்ல, மாறாக வயலன்ஸ், வன்முறையை தூண்டுறாரு. இதற்கு பின்னணியில் முதல்வர் தான் இருக்காரு, திமுக தான் இருக்கு, அவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தூண்டி விடுறாரு இல்லைங்களா? அப்படி தூண்டும் போது என்ன சொன்னாருங்க? எங்கேயுமே நடந்தது இல்லை, இத்தனை கூட்டம் போட்டிருக்கோம், ஆனா கரூர்ல மட்டும் நடந்திருக்குன்னா
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படிங்களா? இவரை எதற்காக தீய சக்தி என்று அழைக்கிறோம் என்று ஏற்கனவே 2 காணொலியில் தெளிவா பதிவு பண்ணியிருந்தோம். இருந்தாலும் பாருங்க, இந்த காணொலியில் முழுமையாக ஒட்டுமொத்தமா நண்பர்களுக்கே புரிஞ்சிடும் இவரை ஏன் தீய சக்தின்னு கூப்பிட்டோம்னு சொல்லி. அது எப்படிங்க எங்கேயுமே நடக்கல, இத்தனை இடத்துல கூட்டம் போட்டோம், ஆனா கரூர்ல மட்டும் நடந்ததுன்னா இதற்கு பின்னணியில் திமுக சதி இருக்குன்னு சொன்னார் இல்லைங்களா? இவருக்கு தெரியல. போதை தெளிஞ்சாதானே. நாங்க சொன்னது வேற மாதிரியான போதை கிடையாது, ஆணவ போதை, அதிகார போதை, தானென்ற மமதென்ற போதை, கூட்டத்தை சேர்க்கிற கூட்ட போதை, அதெல்லாம் தெரியல அவருக்கு. தெளிஞ்சாதானே பார்வை தெளிவா தெரியும், சுத்தி என்ன நடக்குதுன்னு புரியும். தெரியல. அதனால பாருங்க, எங்கேயுமே நடக்கலன்ட்டு சுத்துறாரு இல்லைங்களா? கட்சி தொடங்கியது இவர் இப்பதான் 2024 பிப்ரவரி மாதத்துல. ஆனா பாருங்க, இந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, கட்டுக்கடங்காத இல்ல, யாருக்குமே கட்டுப்படாத காட்டு கூட்டம். அந்த காட்டு கூட்டம் செய்த வேலையை கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே 2019 பிகில் அப்படின்ற ஒரு படம் வந்தது இல்லைங்களா? அந்த பிகில் படத்தோட ஆடியோ லான்ச்ல என்ன நடந்ததுன்னு பாருங்க.
கேரளால இருந்து ஒரு 10 பசங்களுக்கு வந்து இப்ப அடிதடியாகி அவங்களுக்கு கண்ணு உடைஞ்சு ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு இப்ப போயிட்டு இருக்காங்க.
ட்விட்டர்ல இந்த இடத்துல வந்து ஃபங்க்ஷன் நடக்குது வரைக்கும் போடல, டேட்டு மட்டும் தான் போட்டிருக்காங்க.
ரசிகரை கூப்பிட்டு எதுக்கு பண்றீங்க? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10,000 15 பேர் 15,000 பேர் இருந்திருப்பாங்க இங்க.
யார் மேல தப்பு என்ன ஏதுங்கிறத அவர் கண்டிப்பா தளபதி வந்து அவர் கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும்.
காலையில இருந்து இங்க வந்து நிக்கிறேன்னா அங்க நாங்க பாசெல்லாம் வச்சுன்னு இருக்கோம்னா பாசே எங்களை உள்ள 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 விட்டீங்க பாரு, அடி அடின்னு அடிக்கிறாங்கண்ணா உள்ள எங்களை. நான் ஆடியோ லஞ்சாக வரல, அவரை நாங்க பார்க்கணும்னு அவர் ஊர்ல இருந்து இங்க வரேன்னா போயிட்டு இருப்போம்னா.
ஈரோட்ல இருந்து 1000 கிலோமீட்டர் காலையில 6 மணில இருந்து காலையில இருந்து சோறு திங்காம நாங்க எல்லாம் வந்துருக்கோம்.
தளபதி இதை பார்க்கணும். தளபதி பார்த்து அடுத்த டைமாவது இது வந்து நல்லா ஒரு ஆர்கனைஸ் பண்ணி, அடுத்த டைமாவது இது வந்து நல்லா ஒரு ஆர்கனைஸ் பண்ணி.
இப்போ 2019 இந்த கூட்டத்துக்கு நடுவே உள்ள புகுந்து யாருங்க சதி பண்ணது? யார் இந்த குழப்பத்தை ஏற்படுத்தது? இந்த கூட்டம் இதே போல அக்கிரம அநியாயத்தை சந்திப்பதற்கு எந்த முதல்வர் காரணமாக இருந்தாரு? ஏன்னா பாருங்க, 2019 முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இல்லை.
திமுக கட்சி ஆட்சியில இல்ல. 2019 அதிமுக கட்சி தான் ஆட்சியில இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வராக இருந்தாரு. எந்த முதல்வர் அந்த சமயத்துல இவரை பழி வாங்குவதற்காக உள்ள இந்த மாதிரி கட்சிக்காரங்க கூட்டத்தை உள்ள அனுப்பி சதி பண்ணுதுங்க? யார் பண்ண சதின்னு சொல்லி அந்த சமயத்துல பழிய தூக்கி போட்டாங்க தெரியுங்களா? வேமா சூசோ இல்லாம அஜித்குமார் ரசிகர்கள் மீது. அஜித்குமார் ரசிகர்கள் தான் பாருங்க வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா எங்க தளபதி ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனை கொலாப்ஸ் பண்றதுக்காக அந்த கூட்டங்கள் தான் உள்ள வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அப்ப பொருளை கிளப்பியிருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. இப்ப கட்சி ஆரம்பித்த பிறகு இதே கூட்டம், இதே அடங்காத அடங்காத காட்டு கூட்டம் பண்ற வேலையை தூக்கி திமுக கட்சி மேல போடுறாங்க. எங்கேயுமே நடந்தது இல்லைங்க, இங்க மட்டும் எப்படிங்க நடக்குது அப்படிங்களா? லியோன்னு ஒரு திரைப்படம் வந்தது இல்லைங்களா 2023ல, கட்சி தொடங்குவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்பாக வந்த லியோ திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரோகிணி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணாங்க. இந்த காட்டு கூட்டம் அந்த தியேட்டர்ல போயிட்டு என்ன பண்ணாங்க?
எல்லாம் சாரகிரி எல்லாம் வச்சு வச்சு என்னென்ன பண்ணி வச்சுக்கிறானுங்கண்ணா.
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே, எங்கேயுமே நடக்கலங்க, அங்க மட்டும் கரூர்ல நடக்குதுன்னா ஏதோ திமுக சதி இருக்குன்ட்டு வேமா சூசோ இல்லாம வீட்டுல உட்கார்ந்து அக்கிரமத்துக்கு போய் பேசாரு இல்லைங்களா? இந்த காட்டு கூட்டம் எப்பவுமே எங்க போனாலும் பாருங்க, பொது சொத்துகளுக்கு சேதம் விளைவிப்பது, அடுத்தவங்களுக்கு சொந்தமான இடத்த கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பாருங்க ஒழுக்கம் இல்லாம இந்த மாதிரி கட்டுக்கடங்காம திரிய வேண்டியது. இப்படி யாருக்குமே கட்டுப்படாம இருக்கிற இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அந்த சமயத்துல யாரோட பொறுப்புங்க? இந்த கட்சி ஆரம்பிச்ச தீய சக்தியோட பொறுப்பு தானே. அப்ப சினிமாவில நடித்து கொண்டிருக்கும் போதே இந்த ரசிகர்கள் கூட்டம் சினிமாவை பார்க்க வரும்போதே இப்படி காட்டுத்தனமா சுத்துற இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தாம ஒழுங்குபடுத்தாம ஒரு கட்டமைப்பை உருவாக்காம டைரக்டா கட்சி ஆரம்பிச்சு நேரா பாருங்க கூட்டத்தை கூட்டம் கூட்டமா கூட்டி இதை போல உயிர் பலி வாங்கியதற்கு காரணம் யாருங்க? ஒரு அரசியல் கட்சி கூட்டம் போடுறாங்கன்னு சொன்னா அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு தான் பாருங்க மாநில அரசு மாநில காவல்துறையும் வழங்க முடியும். ஆனால் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவது யாரோட கையில இருக்குங்க? எந்த கட்சி கூட்டம் போடுதோ அந்த கட்சியோட ஆர்கனைசர்ஸ் அவங்க தானே பாருங்க வருகின்ற கட்சி கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணணும். அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோங்க. நாங்க ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணும்போது, ஆடியோ லான்ச் ரிலீஸ் பண்ணும்போது எப்படி அநியாயத்துக்கு பண்ணுவோமோ காட்டுத்தனமா வெறித்தனமா அதே மாதிரி தான் நடந்துப்போம் அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கிற காட்டு கூட்டங்க இது. இந்த கூட்டத்தை ஒழுங்கா முறைப்படுத்தி ஆர்கனைஸ் பண்ணி ஒழுங்கா நிறுத்தி வைக்க வேண்டிய இவங்க கட்சியோட நிர்வாகிகள்லாம் எங்க போனாங்க? ஆதவ்ல இருந்து, ஆனந்த்ல இருந்து, அருண்ராஜ்ல இருந்து, மோகன்ராஜ், ராஜ்மோகன் அவங்களாம் எங்க போனாங்க? அன்றைக்கு லியோ படத்தோட ட்ரெய்லரை பார்ப்பதற்காக உள்ள போயிட்டு தியேட்டரை அடிச்சு சூறையாடி அதே காட்டு கூட்டம் தான் பாருங்க இன்றைக்கு வெளியே வந்து பொது சொத்துக்களை சூறையாடி இருக்காங்க. அது எப்படிங்க எங்கேயுமே நடக்கல, இங்க மட்டும் நடந்தது? இதுக்கு பின்னணியில் முதல்வர் இருக்காரு, சதி இருக்காரா? அந்த விக்கிரவாண்டி மாநாட்டு பலியை காட்டுங்கப்பா.
தவெக மாநாட்டிற்கு சென்ற திருச்சி மாவட்ட செயலாளர் துணைத் தலைவர் விபத்தில் மரணம். தவெக மாநாட்டிற்காக திருச்சி தெற்கு மாவட்டத்தில் இருந்து 6 பேர் ஒரு காரில் விக்கிரவாண்டி வி சாலைக்கு சென்றனர். அப்பொழுது இவர்களது கார் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சேக் உசேன்பேட்டை வந்தபோது சாலையின் தடுப்பு கட்டையில் மோதி நிலை தடுமாறி சாலையோர பள்ளத்தில் தலை குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது.
தமிழக வெற்றிக்கழக மாநாட்டில் வெயிலால் அடுத்தடுத்து மயக்கமடைந்து வருகின்றனர் தொண்டர்கள். தொடர்பாக 80க்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்திருப்பதாக தற்போது அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது.
அதே விக்கிரவாண்டி மாநாடு இதற்கு முன்பாக எங்கேயுமே நடக்கல, கரூர்ல மட்டும் நடந்ததுன்னு சொன்ன இந்த முதல் முதலாக நடத்தப்பட்ட அந்த விக்கிரவாண்டி மாநாடு, அந்த இடத்த பாருங்க, ஏதோ கலவரம் நடந்துட்டு போனா எப்படி இருக்கும் அந்த இடம், அந்த மாதிரி இருக்கு. ஒரு சேரை விட்டு வைக்கல, கிட்டத்தட்ட 10-15,000 சேருக்கு மேல அடிச்சு உடைச்சிருக்காங்க. கிரில்லு கேட் எல்லாம் செதற அடிச்சிருக்காங்க. கரூர்ல தான் பாருங்க திமுக சதி பண்ணிட்டாங்க, உள்ள செந்தில் பாலாஜியோட ஆட்கள் புகுந்துட்டாங்க, முதல்வர் தான் என்ன பழி வாங்க பாக்குறாருன்னு சொன்னா, அப்ப கட்சி ஆரம்பித்து முதல் முதலாக நடத்தப்பட்ட விக்கிரவாண்டி மாநாட்டில் இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் யாருங்க காரணம்? நம்மளே 2-3 காணொலி பதிவு பண்ணிட்டுமே அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்த அக்கிரம அநியாயத்தை கொடுத்து எவ்வளவு பாருங்க, எவ்வளவு பேர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க, எவ்வளவு பேர் ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போனாங்க, எத்தனை பேர் தண்ணி இல்லாம நாசமா போனாங்க. எங்கேயுமே நடக்கல, இங்க மட்டும் நடக்குதுன்னா ஏதோ சதி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. முதல் முதல்ல நடத்தப்பட்ட விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே ஆனந்த் என்னன்னு கத்துனாரு, ஏன் சேர தூக்குறீங்க, எதுக்கு சேர தூக்குறீங்க, என்ன காரணம், எதுக்கு சேர தூக்குறீங்க அப்படின்னு யாருங்க கத்தோ கத்தன்னு கத்தந்து?
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
இதெல்லாம் யார் பண்ணதுப்பா? சிஎம் தான் சேர தூக்க சொன்னாரா? இல்ல சேர தூக்கும் போது ஓன்னு கத்துப்பான்னு ஆனந்த காட்டு கத்து கத்த சொல்லி செந்தில் பாலாஜி சொல்லி கொடுத்தாரா? ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னா அந்த தலைவன் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? தொண்டர்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும், கட்டுப்பாடோடு வச்சிருக்கணும். இப்படி கத்துற மாதிரி வைக்க கூடாது. ஒரு தலைவன் அப்படின்னு சொன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரே ஒரு சொல்லு, அதிகமா கிடையாது, ஒரு சொல்லு சொன்னா அந்த தலைவனோட சொல்லுக்கு தொண்டர்கள் அனைவரும் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும் தலைவன். ஆனா நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வடிவேலு சொல்ற காமெடி டைலாக் மாதிரி நானும் தலைவன் தான் சொல்லி ஊருக்குள்ள சுத்தி இருக்கிற இந்த தீய சக்தியோட தலைமை எப்படி இருக்குங்க? பிரச்சனை போய் நிக்குது. ஆனா பாருங்க பெருமையா சொல்றது எப்படிங்க? இதுக்கு நடுவுல பாருங்க நம்ம பசங்க உள்ள புகுந்து பிரச்சனை பண்ணிட்டு சைலண்டா வெளியே வந்துருவாங்க.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது. யார் சார் நீங்களா? எங்க சார் இருக்கிறீங்க? ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி.
தப்பு பண்ணா தட்டி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற நானும் ஒரு தலைவன் தான் சொல்லி இருக்கிற இந்த தீய சக்தி மேடையில கொடுத்த ஸ்பீச்சுங்க அது. பண்ணாதீங்கப்பா, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியவர் பெருமையா பேசுகிறாரு. அப்படி என்கரேஜ் பண்ணி வளர்த்து விட்ட அந்த கூட்டம் தான் பாருங்க, எங்கேயுமே நடக்கலைங்க சம்பவம் எதுவுமே. இங்க மட்டும் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னார் இல்லைங்களா? விக்கிரவாண்டியில் தொடங்கி வரிசையா இவர் கூட்டம் போட்ட எல்லா இடத்திலும் நடந்த சேதங்கள் மற்றும் உயிர் பலிகள் போடுங்கப்பா.
தமிழக வெற்றி கழகத்திற்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அஜித்குமார் மரணத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரி தவெக சார்பில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் காவல்துறைக்கு நிறைய வேலைகள் உள்ளன என்றும் உங்களுக்கு ஏன் அவசரம் எனவும் உயர்நீதிமன்றம் தவெகவிற்கு கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறது.
மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டு திடலில் சுமார் 100 அடி உயர கொடிக்கம்பம் திடீரென்று சாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
மதுரையில் நடைபெறக்கூடிய தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பதாகைகள், அதாவது விளம்பர பதாகைகள் வைப்பதற்காக பேனர் வைக்கும் பணியில் காளீஸ்வரனும் அவர் நண்பர்களும் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அவ்வாறு ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது பேனர்களை தூக்கி வைக்கும் போது அந்த இரும்பு கம்பி ஒன்று அருகில் இருந்த டிரான்ஸ்பார்மர்ல கூடிய ஹச்டி லைன்ல பட்டதுனால பலத்த சத்தத்துடன் காளீஸ்வரன் சம்பவ இடத்திலே தூக்கி எறியப்பட்டுள்ளார். அதிக வெயில் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு இளைஞர்கள் 2 பேர் மயக்கமடைந்துள்ளனர். அரசு மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் ரோஷன் என்ற இளைஞர் வந்து உயிரிழந்துள்ளார்.
It's going to be a 3-month-long campaign from Tiruchi. Vijay is going to do his campaign only on Saturdays. A repeat of the 1967 and 1977 watershed elections, which catapulted to power.
எங்கேயுமே நடக்கல, எங்கேயுமே நடக்கலாம். கரூருக்கு வருவதற்கு முன்பாக நாமக்கல்ல நடந்த பிரச்சனையே எக்கச்சக்கங்க. ஏராளமான இடத்துல மேலே ஏறி இந்த கூட்டம் போய் உடச்சு விட்டாங்க, ஸ்லாப் எல்லாம் உடச்சு விட்டு கீழே விழுறாங்க. எக்கச்சக்கமானவங்க மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க. இதுல வேற ஒரு கொடுமை என்னன்னா, வெளியே வரும்போது அண்ணா அங்க பாருங்க அண்ணா, ஏகப்பட்ட பேர் மயக்கம் போட்டு வந்துட்டாங்க, உள்ள போனீங்க செருப்பு காலி, பெருமையா பேசுறாங்க, சிச்சியே வராங்க.
ஓ, செம்மையா இருந்துச்சு. என்ன அது வரைக்கும் போனீங்கன்னா செருப்பு திருவிழா ஃபுல்லா நசுக்குனதுல ஃபுல்லா சட்னி ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னாடி 4 பேர் மயக்கம் போட்டாங்க. ஒரு கோல்டு செயின் அந்து விழுந்துருச்சு, மெட்டி விழுந்துருச்சு, 4 பைக்கை ஃபுல்லா அடிச்சு உடச்சு மேலே ஏறி நின்னுட்டாங்க.
இந்த சம்பவம் எல்லாம் நடந்தது தெரியுமா? நம்மளே நிறைய காணொலி பதிவு பண்ணிருந்தோமே. தெருவுக்கு வந்த விஜய் ரசிகர்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல, அதாவது பாருங்க, இவரை நம்பி வந்த இவருடைய கட்சியை சேர்ந்தவங்க பாருங்க இறந்துடுறாங்க. இறந்து போனவர்களுக்கு ஒரு நஷ்டஈடும் கொடுக்கல, அவங்களை என்னன்னு கண்டுக்கல. பாதிக்கப்பட்ட குடும்பம் பாருங்க ரோடுக்கு வந்தாங்க, கத்தனாங்க.
ஆனா ஒரு தகவல் மையம் இன்ன வரைக்கும் வரல, ஒரு அறிக்கையை வெளியிடல, எதுவுமே கேட்கல. இதுக்காக ஒரு தாழ்த்தப்பட்டவனே இப்படி இருக்கும்போது ஒரு முதலமைச்சர் ஆனா என்ன பண்ணுவாரு? ஒரு முதலமைச்சர் ஆகி விஜய் வராரு அப்படின்னா நான் விஜய் ரசிகர் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு மனுஷன் மனிதாபமா இருந்து மேலே ஏறி ஸ்டேஜ்ல ஏறும்போது ஆழ்ந்த வருத்தத்தோட தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம். ஏன் சொல்லல? என் குடும்பத்துல என் உயிர் தானே இருக்கு.
அந்த மாநாடு தொடர்ல வந்து விஜய் வந்து ஒரு ஆறுதல் தெரிவிச்சிருக்கலாம், சரிங்களா? இன்ன வரைக்கும் தலைமை கழகத்துல இருந்து அவர் எங்களுடைய உறவினர் தான், வேற யாரும் இல்ல, சரிங்களா? தலைமை கழகத்துல இருந்து ஒரு போன், ஒரு மெசேஜ் எதுவுமே வரல. அப்புறம் இவ்வளவு நேரம் உழைச்சதுக்காக என்ன பலன் இருக்கு சொல்லுங்க?
வேற எந்த கட்சி கூட்டத்துக்கோ இல்ல வேற எங்கேயோ போயிட்டு உயிர் பலி ஆகலைங்க. இவரை நம்பி இவர் கட்சி நடத்திய மாநாட்டுக்கு வந்த இவங்க கட்சிக்காரங்களோட உயிர் பறி போயிடுச்சு. ஆனா பாருங்க, இவர் கண்டுக்கவே இல்லை. கண்டுக்காம இங்க வந்து டயலாக் பேசுறாரு. என்னன்னு, ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்ணுங்க, என் மேல கை வைங்க, என்ன பழி வாங்குங்க, என்ன நம்பி இருக்கிற கூட்டத்தை எதுவும் பண்ணாதீங்கன்ட்டு இவர் தான் பண்ணினுக்காரு. எங்கெல்லாம் பாருங்க இவங்க கூட்டம் போடுறாங்களோ அங்கெல்லாம் ஏகப்பட்ட பலிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனா பாருங்க எங்கேயுமே நடக்கல. கரூர்ல மட்டும் நடக்குதுன்னா முதல்வர் தான் பண்ணிட்டாரு. அதே வரிசையில எங்கேயுமே நடக்கல அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் எங்கேயுமே நடந்தது கிடையாது. எந்த கட்சியிலுமே எந்த உலகத்திலும் நடந்திருக்குமான்றது சந்தேகம் தான். அந்த கிளிப்பை போடுங்க. என்ன ஏதாவது பண்ணுங்க, என் மேல கை வைங்க, என்ன கைது பண்ணி பாருங்க, முடிஞ்சா தொட்டுப்பார் தொட்டுப்பார், என் ஏரியாவுக்கு வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? இவர் கண்ணுக்கு முன்பாக இவர் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிற இவரோட பவுன்சர்ஸ் தான் பாருங்க தூக்கி வீசுறாங்க, குப்பையை தூக்கி வீசுற மாதிரி. இந்த பக்கம் ஒயிட் ஷர்ட்டை போட்ட ஒருத்தர் தூக்கி வீசுறாரு பவுன்சர். அந்த பக்கம் ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், காணொலி கூட பதிவு பண்ணியிருந்தோம், கோடு போட்ட ஷர்ட்டை ஒருத்தர் போட்டு வந்தார் இல்லைங்களா, அவரை தூக்கி வீசுறாங்க. இது யார் நடத்த சொன்னதுங்க? சிஎம் தான் பாருங்க அந்த பவுன்சர்ஸ் கிட்ட சொல்லி தூக்கி போட சொன்னாரா? உங்கள் கண்களுக்கு முன்பாகவே ஏதாவது ஒண்ணுன்னா நான் தாங்க மாட்டேன் என் ரசிகர்களுக்கு அப்படின்னு உங்க கண்களுக்கு முன்பாகத்தான் பாருங்க உங்க பவுன்சர்ஸ் தூக்கி குப்பையை வீசுற மாதிரி வீசுறாங்க. சரி, வீசுறது கூட இருக்கட்டும், அந்த கூட்டம் தானே வந்து உங்களை பார்க்கணும்ட்டு வந்து விடுறாங்க. அப்படி விடுறவங்களோட உசுருக்கு மரியாதை இல்லாம தூக்கி வீசுறது கூட ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் நியாயம் இருந்துட்டு போட்டோம். இப்போ உங்களுக்கு மட்டும் இவ்வளவு பாதுகாப்பு பவுன்சர்ஸ் வச்சுக்கிறீங்க இல்லைங்களா, ஏன் உங்களை நம்பி வர கூட்டத்தை பாதுகாப்பதற்கு யாரையுமே வைக்காம விட்டுட்டீங்க? ஏன்னா எங்கேயுமே நடக்கல எங்கேயுமே நடக்கலன்ட்டு கட்சி தொடங்கிய நாள் முதல் கூட்டப்பட்ட கூட்டத்தில் தொடர்ந்து பாருங்க ஏகப்பட்ட பொருட்சேதங்கள், உயிர் பலிகள் தொடர்ந்து நடந்துனே இருக்குது. ஆனா எங்கேயுமே நடக்கல எங்கேயுமே நடக்கலன்னா ஏன் நடக்க விடுறீங்க?
எங்கேயுமே உண்மையிலேயே யாருக்குமே எதுவுமே ஆகக்கூடாது. உங்களுக்கு உங்க ஒருவரை பாதுகாப்பதற்கு இவ்வளவு பவுன்சர்ஸ் வச்சு அரசியல் பண்றீங்க இல்லைங்களா? இப்போ உங்க கட்சி கூட்டத்தை பாதுகாப்பதற்கு ஏன் இந்த மாதிரி பவுன்சர்ஸ் எல்லாம் ஆயிரக்கணக்கில் நிறுத்தி கூட்டத்தை ஒழுங்குபடுத்தல? யார் ஒழுங்குபடுத்த வேண்டாம்னு சொன்னது? பவுன்சர்ஸ் எல்லாம் வைக்காதீங்கப்பா, காட்டு கூட்டமா அப்படியே கட்டுக்கடங்காம அவுத்து விடுங்கப்பான்னு சிஎம் தான் சொன்னாரா? செந்தில் பாலாஜி சொன்னாரா? இல்ல நீங்க கூட்டப்பட்ட அனைத்து கூட்டத்திலும் ஏற்பட்ட உயிர் பலிகள் அனைத்துக்கும் முதல்வர் தான் பொறுப்பா? ஒண்ணும் கிடையாதுங்க. இவர் செய்கின்ற இந்த பவுன்சர்ஸ் அரசியலை குறித்து ஒரு பெரியவர் சொன்னார் பாருங்க.
கொரோனா, இந்த கொரோனா காலகட்டம் வச்சு இதில் என்னமாச்சும் எவனுக்காச்சும் ஒரு ரூபா உதவி பண்ணியிருக்கியா? நீ பவுஞ்சரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணணும்னா நீ எல்லாம் ஒரு அரசியலா? இருக்கிறவங்க பூரா இன்னைக்கு பவுன்சரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறான், இல்லை ரவுடியை வச்சுக்கிட்டு பண்ணுறானா? ஃபுல்லாமே இவங்கள்ட்ட பூரா இருக்கிறது வந்து இவர் அரசியலுக்கு லாய்க்கு இல்லைங்க. விஜயகாந்த் இந்த தெருவில் தான் இருந்தார். ஒரு நாளைக்கு 200 பேருக்கு மேலே சாப்பாடு போடுவார் வருஷக்கணக்கில். அப்படி இருந்தவருக்கு கூடாத கூட்டமாக விருத்தாச்சலத்தில் அவரே என்ன பண்ணார் சொல்லுங்க? ரிஷிவந்தத்தில் என்ன ஆனார்? அவருக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு நமிதா போனாலும் கூட்டம் வரும். சொல்ல கேட்டுங்களா? தமனா போனாலும் கூட்டம் வரும். இன்னைக்கு ஒரு அஜித்தோ ஒரு சூர்யாவோ போனால் எவ்வளோ கூட்டம் கூடும்? வேற காட்டு கூட கூடும். நீ வச்சிருக்க காசை கொஞ்சம் கரைக்கிறதுக்கு சொல்ல தேஞ்சிவா எல்லாரும். ஏறிக்கிட்டு போறவனே எவனை வந்து ஓன்னு தான் சொல்ல தேஞ்சிவான். ஆனால் பூத்தில் போய் ஓட்டு போட போகும்போது தான் அவன் என்ன பண்ணுவான், சினிமா விட்டுட்டு வருதுன்னா 200 கோடி வாங்குறியா, நீ எவ்வளவு நீ கணக்கு காமிக்கிற? இவன் இந்த இதில் வந்து ஒரு படத்துக்கு நீ எவ்வளோ வாங்குற, நீ எவ்வளோ சம்பாதிக்கிற, நீ கணக்கு எவ்வளோ காமிக்கிற, நாமியா தானே போட்டு வாங்குற, அப்புறம் எப்படி உனக்கு இவ்வளோ சொத்து வந்துச்சு, இவ்வளோ ஹோட்டலு, அப்புறம் இது எல்லாம் எப்படி வருது?
விஜய்க்கு ஏன் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்றீங்க?
ஓட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு? அவர் வந்து வந்தா தான் வராதவனுக்கு அவனுடைய அடிப்படை அவன் தகுதியை காமிக்கட்டும்.
செய்யணும், வந்தாதான் செய்ய முடியும்.
அதுக்கு பின்னாடி எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல விஜய்க்கு என்ன தெரியுமா? ஏன்னா சினிமாவில் போட்டு ரெண்டு பிள்ளைய டான்ஸ் போட்டு கட்டி பிடிச்சி ஆடிட்டா அது மாற்றமா? அவர் மாற்றம்னு சொல்றது எப்படி? இந்த சட்டியோட வருதுங்க, இப்போ பாக்குறீங்களா? இப்போ ஃபாரின்ல இருந்து பூரா சட்டியோட வருதுங்க. அது மாதிரி மாற்றத்தை கொண்டாட போறாரா? அவருக்கு என்ன தெரியும் மாற்றம்? அதெல்லாம் எப்படி எங்க பேர பிள்ளைலன்னு சொல்றதுக்கு நாங்க அந்த மாதிரி ஒரு கேவலம் கட்டு போய் சினிமாக்காரன் பேரை சொல்றதுக்கு நாங்க வளர்த்து வைக்கல.
அது கூட ஏன் சொன்னாருங்க? இந்த தீய சக்தி செய்கின்ற அக்கிரம அநியாயம் பொறுக்க முடியல, பேசுறத சகிக்க முடியல. ஏதோ தமிழ்நாட்டுக்காகவே தமிழ்நாட்டு மக்களுக்காகவே உழைத்ததை போல ஒரு பக்கம் இவரு சுத்தி இருக்காரு, ஏதோ புரட்சி போராளி ரேஞ்சில. இன்னொரு பக்கம் பாருங்க, இவரை ஃபாலோ பண்ற ஜோம்பிஸ் கூட்டம் தமிழ்நாட்டு மக்கள் பாவப்பட்ட மக்களாம். இந்த மக்களுக்கு ஏதாவது பாவப்பட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்தாராம் 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு. இப்ப தமிழ்நாட்டுல யாராவது பாவப்பட்ட மக்கள்னு சொன்னாங்களா? இல்ல இவர் தான் பாருங்க யூதர்களை காப்பாத்த வந்த இயேசுநாதர் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தமிழ்நாட்டு மக்கள் இவர் தலையில வச்சு கொண்டாடுறாங்களா? யார் யா இவரு? தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன செஞ்சாரு? பட்டியல் போடுங்க, ஒரு நாலே நாள் நல்ல விஷயத்தை பட்டியல் போடுங்க. தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் இவர் வாழ்ந்தாரு, வாழ்ந்துனுக்காரு, குத்துனுக்காருன்ட்டு. அதனால தான் பாருங்க, இவர் பேசுறத பொறுத்து கொள்ள முடியாமல் சகித்து கொள்ள முடியாமல் அந்த பெரியவர் கேட்டாரு, யார் யா நீ, என்ன நீ நல்லது பண்ணிருக்கன்ட்டு. எங்கேயுமே நடக்கல, எங்கேயுமே நடக்கல, கரூர்ல மட்டும்தான் நடந்ததுன்னு சொன்னதெல்லாம் பொய்.
இவர் பாருங்க, முழுக்க முழுக்க இவரை நம்பி வந்த அந்த 41 உயிர்களை பலி வாங்கிட்டு பறி போன உயிர்களுக்கு நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன்னு எங்கேயுமே சொல்லாம மொத்த பழியும் தூக்கி முதல்வர் மீது போடும் போதே தெரியலீங்களா இவர் எப்பேற்பட்ட கேவலமான பிணத்தின் மீது அரசியல் செய்து கொண்டிருக்கும் கேவலமான கொடூர அரசியல்வாதி என்று. இதை போன்ற ஒரு கோர சம்பவம் நடந்த இந்த சமயத்துல எதையுமே அரசியலாக்காதீங்கன்னு சொன்ன முதல்வர் அவர்கள் எங்க? ஆனா பாருங்க, இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த அந்த உயிர் பலிகளை வைத்து அந்த சமயத்திலும் முதல்வர் மீது பழியை தூக்கி போட்டு செய்யற இந்த அரசியல் செய்யற அரசியல்வாதி எங்கங்க? தன்னை நம்பி வருகின்ற கூட்டத்தை ஒழுங்குபடுத்தாம கட்டுப்படுத்த துப்பு இல்லாம வக்கு இல்லாம இருக்கிற இந்த தலைவருக்கே அடிப்படை அறிவு இல்லைன்னு சொல்லும் போது இவரை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு எப்படிங்க இருக்கும்? இப்ப யாராவது ஒருத்தராவது அடிப்படை அறிவோட சிந்திச்சு பார்க்கணும் இல்லைங்களா? இவரை ஃபாலோ பண்ற அந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை குறித்து சொல்றோம், அடிப்படை அறிவு இருந்தா சிந்திச்சு பார்க்கணும் இல்லைங்களா? யாராவது ஆளுகின்ற ஒரு மாநில அரசு இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு நடுவே உள்ள அந்த கட்சி கூட்டத்தை அனுப்பி சதி பண்ணி உயிர் பலி ஏற்படுத்துவாங்களா? ஒருவேளை அப்படி உயிர் பலியை ஏற்படுத்தினா ரெண்டு வகையில மாட்டிப்பாங்க. ஒண்ணு, சுத்தி பாருங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா லைவ்ல இருக்கு, கேமரா ஆன்ல இருக்கு. அப்படி சதி பண்ற பட்சத்துல அந்த சதி அடங்கிய ஃபுட்டேஜ் எல்லாம் அந்த கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்காதா? ரெக்கார்ட் ஆனா மாட்டிக்க மாட்டாங்களா? ரெண்டாவது விஷயம், ஆளும் மாநில அரசு சதி பண்ணோம்னு நினைச்சு இதை போல உயிர் பலி வாங்கினா ஒட்டுமொத்தமான பொறுப்பு அவங்க தானே, அவங்க தானே அந்த பொறுப்பை ஏத்துக்கணும், அவங்க மீது தானே பழி வரும். அப்படி இருக்கும்போது எந்த மாநில அரசாது ஆளும் அரசாது ஒரு கூட்டத்தை அனுப்பி இதை போல கூட்டத்துல போயிட்டு உயிர் பலி வாங்குங்கன்னு சொல்லுவாங்களா? அடிப்படை அறிவு இருந்தா சிந்திக்கணும் இல்லைங்களா? சரி, அந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு அடிப்படை அறிவுன்னு ஒன்று இருந்தா ஒரு நடிகனை பார்ப்பதற்காக மணிக்கணக்கில் சோறு இல்லாம தண்ணி இல்லாம இவர்கள் நிற்பதோடு மட்டுமல்லாமல் அவங்க குழந்தையும் சேர்த்து நிற்க வச்சு உயிர் பலி வாங்கியிருப்பாங்களா? அடிப்படை அறிவு இருந்தா முதல்ல ஒரு நடிகனுக்காக இப்படி ஓடுவாங்களா? ஸ்கிரீன்ல பாக்குற மூஞ்சி தான் நேர்ல பார்க்க போறீங்க. அந்த ஸ்கிரீன்ல பாக்குற மூஞ்சியை நேர்ல பாக்கிறதால இன்னும் ஆயிட போகுதுங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் தாங்க பாருங்க, இந்த தீய சக்தியும் தீய சக்தி கட்சியும் அறிவிக்கல. எல்லாரும் பாருங்க, தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, விஜய் வந்து கொண்டிருக்கிறார், எங்கள் தலைவர் வந்து கொண்டிருக்கிறார், உங்கள் முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார், வருங்கால முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார், அவரை மட்டும் நீங்க பார்க்காம போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாவம் சுத்திக்கும், பாவம் சுத்திக்கும்னு மட்டும்தான் அறிவிக்கல. மற்றதை எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. இதோ வந்து கொண்டிருக்கிறார். யாருங்க? புஸ்ஸி ஆனந்த் அறிவிச்சுனே இருக்காரு மைக்கில, இங்க வந்துட்டார், அங்க வந்துட்டார், அரை மணி நேரத்துல வந்து ரீச் ஆயிடுவார், 10 நிமிஷத்துல வந்துடுவான்னு அறிவிச்சுனே இருக்காரு. பெருமைன்ற ஒரு அல்வாவை மட்டும் நம்ம வாங்கி வாயில போட்டுக்க வேண்டியது. இதே பிரச்சனை வந்தா அடி விழுந்தா அடுத்தவங்க கை காட்ட வேண்டியது. முதல்வர் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். என்ன பழி வாங்குறாரு? உங்களை பழி வாங்கி ஆகும்னா போது முதல்ல நீங்க யாருப்பா? தமிழ்நாட்டுக்கும் உங்களுக்கும் என்ன பெரிய பில்டப் இருக்குது? உங்க ஓட் பேங்க் என்ன? எத்தனை தடவை ஆட்சியை பிடிச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுல, ஆட்சி அமைச்சிருக்கீங்க? உங்களை பழி வாங்கி என்ன ஆக போகுது? 40-50% ஓட்டை கையில வச்சிருக்கீங்களா? அப்படியே 40-50% ஓட்டை கையில வச்சிருக்கிற கட்சியை கூட பாருங்க, யார் யாருமே பழி வாங்க முடியாதுப்பா. அடிப்படை அரசியல் அறிவை கொஞ்சமாவது வளர்த்துக்கோங்க. எந்த சமயத்துல தொண்டர்களை தூண்டி விடுறீங்க? அவங்களை தொண்டர்களும் சொல்லி தொண்டர்களை அசிங்கம் பண்ணக்கூடாது, இருந்தாலும் தொண்டர்கள் சொல்லிக்கிறார் இல்லைங்களா, அதுக்காக சொல்றோம். எந்த சமயத்துல யாரை தூண்டி விடுறீங்க?
ஏதோ இதற்கு பின்னணியில் முதல்வர் தான் சதி பண்ணிட்டாருன்னு சொல்லி. ஏன்னா குத்தமுள்ள நெஞ்சுதான் பாருங்க குறுகுறுன்னு இருக்கும். நம்ம செய்த குற்றத்தை யார் மேல தூக்கி பழிய போடலான்ட்டு குறுக்குத்தனமா யோசிச்சுனே இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இவர் முதல் குற்றவாளியாக வந்து நிக்கிற அந்த நிலைமை ரொம்ப தூரத்துல இல்லைன்னு நாங்க நினைக்கிறோம்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.